This video is sponsored by BuyMote Shopping mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and App Storeல இருக்குதுங்க. எல்லோரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன்.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு பால்வண்ணநாதர் திருக்கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் வந்து எங்கே அமைந்திருக்கிறது என்றால் கடலூர் மாவட்டம் திருக்கழிப்பாலை அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த கோவிலுடைய தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். குதிரையின் கால் குழம்பு பட்டு பிளந்து போன வெண்ணிற லிங்கத்துக்குத்தான் இன்னும் பூஜை நடக்கின்றது. லிங்கத்துக்கு பின்னால் சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் உள்ளனர். சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது நான்காவது தேவார தலமாகும். இந்த கோவிலினுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கிய 3 நிலை ராஜகோபுரம், உள்பிரகார நுழைவு வாசலின் இருபுறமும் அதிகார நந்தியர் தமது துணைவியாருடன் உள்ளனர். பிரகாரத்தில் விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர், கஜலட்சுமி, விஷ்ணு, பிரம்மா, அகோரமூர்த்தி, முயலகன் மாறிய நிலையில் தட்சிணாமூர்த்தி, கிராதமூர்த்தி, நாயன்மார்கள், சதுராதுர்க்கை, புவனேஸ்வரி ஆகியோர் உள்ளனர். இத்தலம் முன்பு கொள்ளிட ஆற்றின் வடகரையில் கரைமேடு என்னுமிடத்தில் இருந்ததால் இத்தலத்திற்கு கழிப்பாலை என்ற பெயர் இருந்தது. கொள்ளிட ஆற்றின் வெள்ளப்பெருக்கால் கோவில் முழுவதும் சிதிலமடைந்து விட்டது. எனவே தற்போது உள்ள இடத்தில் கோவில் கட்டி அதில் கழிப்பாலை இறைவனையும் இறைவியும் பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். இந்த கோவிலினுடைய தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்குள்ள பைரவர் காசியில் உள்ளது போல நாய் வாகனம் இல்லாமல் 27 மண்டை ஓட்டுடன் பூநூல் அணிந்து சர்பத்தை அரைஞானாக அணிந்து ஜடாமுடி மற்றும் சிங்கப்பல்லுடன் தனி கோவிலில் அருளுகிறார். காசியில் பைரவரை வடிவமைத்த சிற்பியே இங்குள்ள பைரவரையும் வடிவமைத்ததாக கூறப்படுகின்றது. இந்த தல பைரவரை வணங்கினால் காசி பைரவரை வணங்கிய பலன் கிடைக்கும் என புராணங்கள் கூறுகின்றன. எனவே இந்த பகுதி மக்கள் இத்தலத்தை பைரவர் கோவில் என்றே அழைக்கின்றனர். தேய்பிறை அஷ்டமி இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அகத்தியருக்கு காட்சி தந்த தலங்களில் இதுவும் ஒன்று. வால்மீகி முனிவர் இங்கு வழிபாடு செய்துள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. அருணகிரிநாதர் இந்த தல முருகன் மீது திருப்புகழ் பாடியுள்ளார். இங்குள்ள நடராஜரின் சடைமுடி அள்ளி முடிந்த கோலத்தில் உள்ளது. அருகில் சிவகாமி அம்மாள் தன் தோழிகளான விஜயா, சரஸ்வதியுடன் உள்ளது தனி சிறப்பாகும். இந்த கோவிலினுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா கபில முனிவர் ஒவ்வொரு சிவத்தலங்களாக தரிசித்து வரும்போது வில்வ வனமாக இருந்த இப்பகுதியில் தங்கி சிவபூஜை செய்ய நினைத்தார். இப்பகுதியில் பசுக்கள் தானாக பால் சுரந்து வந்த காரணத்தினால் மணல் முழுவதும் வெண்ணிறமாக காட்சியளித்தது.
முனிவர் இந்த வெண்ணிற மணலை எடுத்து லிங்கம் அமைத்து வழிபாடு செய்தார். ஒரு முறை அந்த வழியாக வந்த மன்னனது குதிரையின் கால் குளம்பு மணல் லிங்கத்தின் மீது பட்டு லிங்கம் பிளந்து விடுகின்றது. வருந்திய முனிவர் பிளவுபட்ட லிங்கத்தை எடுத்துவிட்டு வேறு லிங்கம் பிரதிஷ்டை செய்ய நினைத்த போது இறைவன் பார்வதி சமேதராக காட்சி தந்து, முனிவரே, பசுவின் பால் கலந்த வெண்ணிற மணலில் செய்த லிங்கம் பிளவுபட்டிருந்தாலும் அதை அப்படியே பிரதிஷ்டை செய்து விடுங்கள். காமதேனுவே பசு வடிவில் இங்கு வந்து பால் சொரிந்துள்ளது. எனவே இந்த லிங்கத்தை வழிபடுபவர்கள் சகல செல்வங்களும் அடைவார்கள் என்றார். இந்த கோவிலினுடைய திருவிழாக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம், நவராத்திரி, கார்த்திகை, சோமவாரம், ஐப்பசி அன்னாபிஷேகம், மார்கழி திருவாதிரை. இந்த கோவிலினுடைய திறக்கும் நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 7:15 மணி வரை திறந்திருக்கும். இந்த கோவிலினுடைய பிரார்த்தனை என்னென்னு பார்த்தீங்கன்னா லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்த பாலை அருந்தினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் விலகும் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலுடைய நேர்த்திக்கடன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா செயல்களிலும் வெற்றி கிடைக்க இங்குள்ள விஜய விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தியில் அபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்பு. இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிசயத்தின் அடிப்படையில் இந்த தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். குதிரையின் கால் குழம்பு பட்டு பிளந்து போன வெண்ணிற லிங்கத்துக்குத்தான் இன்றும் பூஜை நடக்கின்றது. லிங்கத்துக்கு பின்னால் சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் உள்ளனர். ஓகே நண்பர்களே, அதனால் இந்த கோவில் அருள்மிகு பால்வண்ணநாதர் திருக்கோவிலுக்கு அனைவரும் சென்று வழிபட்டு அவருடைய அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு நல்ல திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.